Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து தான் vlog எடுத்திருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து குழிப்பணியாரத்துக்கு தான் வந்து நேற்று நைட்டே மாவெல்லாம் ஆட்டி வச்சுருந்தேன். ஸோ அது வந்து இன்றைக்கி நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் வந்து பாதி கார kuzhipaniyaram, பாதி வந்து இனிப்பு kuzhipaniyaram பண்ணலாம் அப்படின்னு. முன்னாடிலாம் வந்து இட்லி தோசை மாவு இருக்குல்ல, முதல் நாள் இட்லி ஊற்றிக்கிறது, அப்புறம் மறுநாள் தோசை, அதுக்கப்புறம் மீத மாவு இருக்குல்ல, அதில் வந்து kuzhipaniyaram செய்வேன். ஒரு தடவை வந்து ரொம்ப கோல்ட் ஆகிட்டு ஆயுர்வேதிக் டாக்டர்கிட்ட போயிருந்தோமா, அங்கே வந்து அவங்க சொன்னாங்க எந்தெந்த ஐட்டம்லாம் ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. பெரும்பாலும் ஃப்ரிட்ஜில் எதையுமே வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பட் வந்து மாவு நம்ம புளிக்க வைக்கிறது ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னா அது ரொம்ப கோல்ட் ஆகுமா, அதனால ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப மாவு ஆட்டி வைக்காதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால அதுலேருந்தே வந்து கொஞ்சம் மாவெல்லாம் கம்மியாக தான் ஆட்டி வச்சுக்குவேன். முதல் நாள் இட்லிக்கு, மறுநாள் தோசைக்கு, அதோட முடிகிற மாதிரி பார்த்துக்கிறது. முன்னாடிலாம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட்டி அதையே அப்படியே மறுநாளைக்கு வந்து குழிப்பணியாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து குழிப்பணியாரத்துக்குன்னு தனியாக ஊற வச்சு ஆட்டி அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பா மாவில் வந்து பாதி பாதியாக டிவைட் பண்ணியாச்சு. பாதி வந்து இனிப்புக்கும், பாதி வந்து கார குழி பணியாரத்துக்கும். எங்கள் வீட்டில் எப்படின்னா எனக்கும் சாமிக்கும் sweet kuzhipaniyaram ரொம்ப பிடிக்கும். சம்ருத்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் கார kuzhipaniyaram தான் பிடிக்கும். அவங்களுக்கு அது பண்ணியே ஆகணும். ஸ்வீட்லாம் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அண்ணி நாத்தனார் ஃபேமிலியும் வந்திருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் பசங்களுக்கு குட்டீஸுக்கெல்லாம் ஸ்வீட் பிடிக்கும், அண்ணிக்கு வந்து கார kuzhipaniyaram பிடிக்கும். அங்கே அத்தை மாமாவுக்கும் வந்து கார kuzhipaniyaram தான் செஞ்சு கொடுத்து விடுவேன். அதனால் கொஞ்சம் பாதி பாதியாக டிவைட் பண்ணியாச்சு. பாகுக்குமே வந்து அப்ராக்சிமேட்டாக தான் வந்து நான் வெல்லம் வந்து போட்டு வச்சுருக்கேன். பத்தலைன்னா திருப்பி இன்னும் கொஞ்சம் பாகு காய்ச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்னு. அங்கே பாகு அந்த கொதிக்கிற டைம்லேயே வந்து இந்த பக்கம் காரக்குழி பணியாரத்துக்கு கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிக்கலான்னு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஹரிபரியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா தூங்கி எந்திரிச்சதே லேட்டு. எங்கள் மாமாவுக்கு வந்து ஒரு எயிட் தேர்ட்டி போலலாம் சாப்பாடு நம்ம வந்து கொடுத்துடணும். அதனால் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சரி ஒன் ஹவருக்குள்ளே வேக வேகமாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் பாகுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் இது கூட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா போடுறதுனா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து பெரும்பாலும் ஸ்கூலுக்கெலாம் வச்சு விடுவோம்ல, அப்போ வந்து அதில் கொஞ்சம் கேரட் துருவி போட்டுக்குவேன், தேங்காய் துருவெல்லாம் ஆட் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து வீட்டில் தான் அதுவும் குவான்டிட்டி நிறையாவே இருக்கா, அதனால அதெல்லாம் சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டு இது மட்டும் தான் சேர்த்து வதக்குறேன். இது வெங்காயம் இதெல்லாம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, இதுக்கு மட்டும் இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன். பாகு வந்து அந்த பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரணும்னு இல்லை, கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். அப்புறம் வந்து மெயினாக குழிப்பணியாரத்துக்கு வந்து ஏலக்காய் சுக்கு வந்து மெயினாக நச்சு போடணும். அதுதான் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறது. அதையுமே வந்து கொஞ்சம் நச்சுக்கிட்டேன். இன்னுமே வந்து நம்ம குழிப்பணியாரத்துக்கு வந்து அதில் பாதாம் இதெல்லாம் வந்து உடச்சி போட்டுக்கலாம். பாதாம் இல்லை முந்திரியெல்லாம் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா அதுவுமே போட்டுக்கலாம். ஸோ எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு சிம்பிளாக தான் பண்ணி கொடுப்பாங்க. அதுவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறது. எப்போயாவது ஒரு நாள் கொஞ்சம் அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோன்னு பண்ணோன்னா அது என்னமோ பசங்களுக்கு பிடிக்க முடியாது. சிம்பிளாகவே இப்படி பண்ணுறதான் அவங்களுக்குமே பிடிக்குது. இப்போ வந்து பலகாரம் தாளிச்ச குழிப்பணியாரத்துக்கு பாதி மாவில் வந்து சேர்த்துட்டேன். அதை நீங்கள் கே கேரட் துருவல் தேங்காய் துருவல்லாம் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து இதில் சேர்த்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஸ்வீட் குழி பணியாரத்துக்குமே பாகு வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாகு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வெல்லத்தில் க கொஞ்சம் கரைஞ்சதும் வடிகட்டிட்டு சேர்த்து அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நம்ம வந்து இப்படி தான் பண்ணுறது. கண்டிப்பாக வடிகட்டி தான் ஆகணும். ஏன்னா இப்போ உள்ள வெல்லத்துலலாம் கொஞ்சம் கல் மண் அழுக்கு எதனா இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துடணும். குழிப்பணியாரத்துக்கு எப்போதுமே வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாகவே ஆட்டி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ கொஞ்சம் பாகெல்லாம் ஊற்றும் போது அது இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆகும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு மாவுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மட்டும் காரக்குழி பணியாரத்துக்கு மட்டும் ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சு. அதனால அதுக்கு இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலான்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஸ்வீட் குழி பணியாரத்துக்கு வந்து ஏலம் சுக்கு நச்சுட்டு வந்திருந்தேன்ல, அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் டீ காஃபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் அந்த தூள் மட்டும் அதில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காயெல்லாம் அப்படியே தட்டிட்டு போட்டோம்னா அது கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். பசங்க சாப்பிடும்போது அப்புறம் இந்த பலகாரத்தையே சாப்பிடாம போயிடுவாங்க. அப்புறம் இது கூட என்ன ஒரு ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டோம்னா தான் அந்த டேஸ்ட் வந்து பேலன்ஸ் ஆகும். அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நேற்று நான் வந்து மாவை ஆட்டி வைக்கும்போது உப்பு போடாமல் ஆட்டி வச்சுட்டேன். அதோட டேஸ்ட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, வெறும் சும்மா மட்டும் அடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கிச்சன் வேறு சின்னமாக எல்லா பெரிய பெரிய கொஞ்சம் எப்பயாவது யூஸ் பண்ணுற ஐட்டம் ஃபுல்லாக மேலே தான் போட்டு வைக்கிறது, அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து காரக்குழி paniyaaram பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்கு தான் வந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் போட்டுட்டு காரக்குழி paniyaaram தான் ஊற்ற போகிறேன்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அம்மா எங்களுக்கு செஞ்சு தர்றது வந்து இனிப்பு kuzhipaniyaram தான். ஏன்னா நாங்கள் இனிப்பு kuzhipaniyaram தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அது வந்து எப்படின்னா விறகடுப்பில் தானே செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ பக்கத்துலேயே உட்காந்துக்குவோம், அவங்க சூடு சூடாக சுட்டு தருவாங்க. அந்த சூட்டோட சூடாக சாப்பிடுவோம். எங்கள் பெரியம்மா வந்து எங்கள் ஃபஸ்ட்டு பெரியம்மா வந்து அவங்க பண்ணாங்கன்னா இனிப்பு kuzhipaniyaram பண்ணுவாங்க, கார kuzhipaniyaram பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து எங்களுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய பெரிய சட்டியில் ஒரு ஒரு சட்டி அளவுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், ஆனாலுமே நிறைய செஞ்சுட்டு வந்து பெரியம்மா தான் அந்த ரெண்டு வெரைட்டியுமே செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ இப்போ தான் அந்த பசங்களுக்கு காரம் பிடிக்குது அப்படிங்கிறதுனால இவங்களுக்காக நம்ம வந்து காரம் பண்ணுறது. நான் வந்து அப்படியே இந்த பக்கம் kaara chutney ரெடி பண்ணிடலான்னு அதையுமே வந்து கொஞ்சம் வெங்க அதை வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாலாம் போட்டு பண்ணுவோம்ல, அந்த kaara chutney பண்ணலான்னு அதுக்கு ரெடி பண்ணேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும், இந்த கார சட்னியும் நல்லாயிருக்கும். சம்ருத்துக்கு வந்து தேங்காய் சட்னி, சம்ருத்துக்கு வந்து இதுக்கு kaara chutney தான் பிடிக்கும். அவங்க அப்பாவுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் பிடிக்கும். அதனால் நான் சம்ருத்துக்கு பிடிச்சதான் வந்து இன்னைக்கு அந்த kaara chutney தான் ரெடி பண்ணேன். ஸோ ஒரு பக்கம் பலகாரம் வந்து வெந்துருச்சுல, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுட்டு அதுவுமே நல்லா ரெண்டு பக்கமுமே வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். எப்போதுமே வந்து பலகாரம் சுடுறோம் அப்படின்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹையில் வச்சோன்னா மேலே ஃபுல்லாக வெந்துடும், உள்ளே வந்து வெந்து போகாமல் இருக்கும். இப்போயாவது வந்து நமக்கு சிலிண்டர் இருக்குது, அதில் வந்து பண்ணுறோம். அப்போல்லாம் வந்து விறகடுப்பு தான். அது வந்து குட்டியாக எரியிற மாதிரி வச்சுக்குவாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விறகு மட்டும் வச்சு அந்த ரெண்டு விறகு மட்டும் எரியிற மாதிரி பார்த்துக்கணும். நான் வந்து விறகடுப்பில் சுடும் போதெல்லாம் நிறைய கருகி இருக்கேன் இந்த பலகாரத்தெல்லாம். அதுவும் sweet kuzhipaniyaram வந்து சீக்கிரமே கருகி போயிடும். ஏன்னா பாகு ஊற்றிருக்கும்ல, அதனால கொஞ்சம் நம்ம தீ நெருப்பு வந்து அதிகமாக எரிச்சிட்டோம்னா அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே கருகி போயிடும். உள்ளேயும் வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். ஆனால் இப்போ வந்து சிலிண்டர் இருக்குது அப்படின்றனால நம்ம டேரெக்டாக சிம்மில் வச்சு பலகாரம்லாம் சுட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டும் ஊற்றலாம் அப்படின்னு ஒரு ஈடு ஸ்வீட்டு ஒரு ஈடு காரம் இப்படி மாற்றி மாற்றி ஊற்றிட்டு இருந்தேன். இங்கே வந்து சட்னிக்கு வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம், ஒரு ஃபுல் பூண்டு முழுசு அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது கூட வந்து காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வந்து நிறையாவே ஆட் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து kaara chutney ஸ்பைஸியாக தான் இருக்கணும். அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா கிட்ட யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சம் நல்ல கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாய் இருக்குல்ல, அதுவுமே வந்து இது கூட ஆட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே வந்து மிக்சியில் நல்லா கொஞ்சம் சுற்றி இது கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இது கூட தக்காளி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் அந்த இதில் ரெண்டே ரெண்டு காஷ்மீர் ரெட் சில்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து இந்த பக்கம் நம்ம ஒரு பக்கம் விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா மேலே உள்ளது மட்டும் கொஞ்சம் வெந்து அப்படியே பின்னாடி திருப்பி போடும்போது அந்த பால் ஷேப்புக்கு நமக்கு வராது. அதனால இதையுமே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த பக்கமே வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இன்னொரு பக்கம் நல்லா வே வேகிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து பின்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம்னு இதையுமே வந்து திருப்பி விட்டுட்டேன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து வீட்டில் kuzhipaniyaram செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் எங்களுக்கு வந்து ஈவினிங் வர ஸ்நாக்ஸ். இப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் போய் போய் அந்த குழிப்பணியாரத்தை எடுத்து சாப்பிட்டுக்குவோம். இப்பெல்லாம் என்னன்னா kuzhipaniyaram அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பசங்களுக்கு. அதை ஈவினிங் கூட எடுத்து சாப்பிட மாட்டாங்க, இடையில எடுத்து சாப்பிட்றதெல்லாம் இல்லை. இடையில ஸ்நாக்ஸ் வேணும்னா ஸ்நாக்ஸ்ன்னு தனியாக தான் வேணும். இந்த இதை சுட்டு வச்சிருக்கதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பட் நம்ம வளர்ந்ததுக்கும் இவங்க வளர்றதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் நான் இந்த இது எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்ல, இதை வந்து கொஞ்சம் சட்னி அரைச்சிக்கிட்டேன். இதை ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு, அதுக்கப்புறமா நம்ம பாரம் தக்காளி பெங்களூர் தக்காளி இருக்குல்ல அது ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் நாட்டு தக்காளியே போட்டோம்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா புளிப்பு வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து இந்த தக்காளியும் அப்புறமா வந்து கொஞ்சம் உப்பும் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்போதும் போல் தாளிச்சு விட்டுட்டோம்னா நமக்கு கார சட்னியுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த kuzhipaniyaram செய்யும் போதெல்லாம் எங்கள் தாத்தா ஞாபகத்துக்கு வருவாங்க. அதாவது எங்கள் அம்மாவோட தாய் மாமா, அவங்க வந்து பிரான்ஸில் இருக்காங்க. அவங்க எப்பயாவது இங்கே ஊருக்கு வரும்போது வந்து எங்கள் அம்மா kuzhipaniyaram செஞ்சு எங்ககிட்ட தான் வந்து கொடுத்து விடுவாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லி. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா செய்கிற kuzhipaniyaram வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு என்ன ரீசன் அப்படின்னா, எங்கள் அம்மா செய்கிற kuzhipaniyaram வந்து அவங்க அம்மா செய்கிற டேஸ்ட் வந்து இவ இவ பண்றா, எங்கள் அம்மாவோட டேஸ்ட்ல இவ பண்றா அப்படின்னு எங்கள் தாத்தா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால பெரும்பாலும் எங்கள் தாத்தா ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலே எங்கள் அம்மா வந்து kuzhipaniyaram மெனக்கெட்டு எங்கள் தாத்தாக்காகவே தான் போடுவாங்க. எப்படின்னா அம்மா வந்து இனிப்பெல்லாம் ரொம்ப போட மாட்டாங்க, அதாவது ஈக்குவலாக கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலயே ஸ்பெஷலாக செஞ்சு எங்கள் அம்மா கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் இந்த பக்கம் நின்று அரைச்சிட்டே இருந்தேன்னா பார்த்தோன்னா அப்படி இருந்துமே கீழே வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் sweet kuzhipaniyaram. அதுக்கு தான் வந்து இனிப்பு குழி பணியாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாவே நின்று பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா டக்குன்னு கீழே வந்து கொஞ்சம் கருகிரும்.
சட்னி தாளிக்கிறதுக்காக இரும்பு கடாய் வச்சுட்டேன். அப்புறமா வந்து இந்த பக்கம் குழி பணியாரத்துக்கும் ஊற்றி வச்சிருந்தேன்ல, அது திருப்பலான்னு பார்த்தா அது திருப்பவே வரல, கொஞ்சம் வேகாம அப்படியே இருக்கு. அந்த பக்கம் வந்து எண்ணெயுமே வந்து காயவே இல்லை. என்னன்னு பார்த்தோம்னா கேஸ் வந்து காலி ஆயிட்டு இருந்துச்சு. பெரும்பாலும் நான் சமைக்கும் போது இந்த மாதிரி ஆயிரும். அதுவும் காலையில டைம்ல தான் மோஸ்ட்லி ஆகும். அப்புறம் டக்கு டக்குன்னு அதை எடுத்துட்டு போயிட்டு சிலிண்டரை எடுத்துட்டு வந்து மாத்திட்டு அதுக்கு பிறகுதான் வந்து அந்த குழி பணியாரத்தையே பாதி வேக வச்சு சட்னியுமே வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணேன். மணி வந்து லேட் ஆயிடுச்சு. மாமாக்கு வேற பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கணுமேனு கொஞ்சம் வேக வேகமா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமுன்னு பார்த்து தான் வந்து சிலிண்டர் காலியாகும். அதே மாதிரி தான் வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து அவசர அவசரமா செஞ்சுட்டு இருப்போம், லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் கட்டி விடணும் அப்படின்னு. கரெக்டாக பார்த்து அந்த டைம்ல தான் வந்து சிலிண்டருமே தீர்ந்து போகும். இந்த மாதிரி வந்து நிறைய சோதனைகள் நமக்கு நடக்கும். அதுக்கப்புறமா இந்த பலகாரத்தை எல்லாம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு இந்த பக்கம் வந்து கார சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே யூஸ் பண்ணிக்கணும். நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். நமக்கு நல்லெண்ணெய் காலி ஆயிடுச்சு, நார்மல் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுட்டு இது எல்லாமே நல்லா வதங்கு வறுபட்டதும் அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை வந்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. இதுவே நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துச்சு அப்படின்னா போதுமானது, நல்லாயிருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம கோல்டு வின்னரை விட நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. சட்னி வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டி வந்தது. இதில் கடைசியாக கொஞ்சோண்டு வெல்லம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை போட்டோம்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து வெல்லம் கொஞ்சோண்டு மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அது நல்லா மூடி வச்சுட்டு சுண்டவும் இறக்கணும்னா நமக்கு வந்து குழி பணியாரத்துக்கான kaara chutney ரெடி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோதான். கொஞ்சம் வேகமாக செஞ்சுட்டு சீக்கிரமாக கொண்டு போயிட்டு மாமாக்கும் kuzhipaniyaram kaara chutney எல்லாம் அங்கே கொடுத்துட்டு வந்துட்டு நாங்களுமே சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ணி பசங்கெல்லாம் இன்னும் அங்கேருந்து வரல. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட்டிங், வந்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. அதனால இப்போ எல்லாமே எடுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
பா மாடர்ன் ட்ரெஸ்.
நான் அப்படிதானே நான் சொல்லிருக்கேன்.
பா இங்கேயே போயிட்டா சமீமா.
டெய்லியும் நான் அப்படிதானே போட்டுருக்கேன்.
டெய்லியும் இப்படிதான் போட்டுக்குவியா? பழைய காலத்து ஆயாலாம் சாரி கட்டிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. பாட்டியெல்லாம் சாரி கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ, நான் பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி பார்க்கல.
இங்க யாரு? ரித்திகா, உங்க மம்மியை பார்.
அத்தை வாங்கிட்டு
நூத்தாங்குச்சி வந்து ஒன்றும் பெருசாக எடுக்கணும்.
அம்மாவும் தான். அம்மா ஐயோ, அம்மா கீழே விழல, கீழே விழல.
உய்.
நாலு நாலு நாலு.
இது நம்ம பெருசு பெருசா இந்த பாருங்க.
ஆ, அது அப்புறம் இது நாலுன்னா
இதோ மர்ம எல்லாத்துக்குமே வா, என்னடா?
அது
லாஸ்ட்ல இப்படி வச்சு
ஆ, இது குடுக்கவே தேவையில்ல.
அப்புறம் கடைசியில தானே வரும்.
ஆ, பழம்.
இப்படி பிடிப்போம் நாங்க. ஊர் பக்கம்லாம் இப்படி பிடிப்பாங்கல்ல, இப்படி வச்சுட்டு இப்படி பிடிப்பாங்க ஒரு சிலர்.
ஐயோ, சுழல்.
இந்த இருக்கு நூத்தாங்குச்சி, வாங்க சொல்லித்தரேன் நூத்தாங்குச்சி எப்படின்னு.
ஒண்ணு ஒண்ணா வச்சுட்டு ஒரே ஒரு குச்சியை குச்சியில இப்படி தூக்கி அம்மா, இப்படி கீழே ஒண்ணு வச்சு இப்படி ஒண்ணு வச்சு இப்படி எடுத்து எடுத்து இப்படி வைக்கிறது தானேம்மா?
குச்சியில் அப்படி தூக்கி தூக்கி போடும்போது டச் பண்ணக்கூடாது. தள்ளிக்கோ, தள்ளி உட்காருங்க. சரி, இப்படி போடணும். இப்படி போட்டு இது மேலே வந்து குச்சி இருந்தே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவுட்டு. அப்புறம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கும்போது இது எதுவுமே சினுங்க கூடாது. ஒவ்வொன்றுக்கும் பத்து பத்து மார்க்கு.
இது கையில எடுக்கணுமா?
ஃபஸ்ட்டு இது இப்படி எடுத்துடுமா?
எப்படி
ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் கையில் எடுத்துக்கணும்.
மேல இருக்கிறது மட்டும் தான் எடுக்கணும்.
ஆனால் எடுக்கும்போது எந்த குச்சியும் வந்து ஷேக் ஆகக்கூடாது. கையில் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எதுவுமே வந்து ஷேக் ஆகக்கூடாது. ஷேக் ஆகாமல் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஓ, கை தொட மாட்டேன்.
இப்படி.
அவ்வளோ தூக்கணுமா?
நீ பின்னாடி போச்சு.
இதுதான் வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இதுக்கு
பின்னாடி போ, பின்னாடி போ.
ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. இது ஒன்று இருக்கு.
கையில எடுக்கலாமா அத்தை?
இப்படி தானே எடுக்கிறேன்ல, கைத்தில் எடுக்கல, ஒன்றும் தப்பு இல்லை.
ரெண்டுமே ஒண்ணுதாம்மா.
அத்தை, இதோ இந்த சைடுல பாருங்க.
அணுங்கிடுச்சோன்னு நினைச்சேன். இது பேர் அணுங்கிடுச்சுன்னு சொல்றது.
நானும் அப்படிதான்.
அணுங்கிடுச்சு.
அம்மா, குரங்கு
ஷேக் ஆயிடுச்சா?
அப்ப நான் எவ்வளோ மார்க்கு? இது ஹண்ட்ரடு.
குரங்கு குரங்கு.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
ஐயப்பா.
அப்போ நான் வந்து ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ். அப்படி
ஃபைவ் ஃபைவ் எத்தனை எத்தனை? நீ சின்னதா நம்ம ஃபைவ்ல விளையாடுவோமா?
ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் பண்ணு.
அஞ்சு அஞ்சு விளையாடலாம்.
ம் போடு
ஒண்ணுன்னா
இப்படி போடு, இப்படி போடு. அவுட்டு.
குரங்கு சொல்றாங்க.
மேலே ஒன்றுமே வரல. அதுதான் ரொம்ப பார்த்து போடு. இன்னொரு வாட்டி போடு.
அம்மா, இப்படி போடணும்.
மேலே வந்து குச்சி இருக்கணும். அந்த பெரிய குச்சி மேலே இன்னும் சின்ன குச்சி ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ஆ, தாங்க, நான் பண்றேன்.
ரெண்டு கையில பிடிச்சிக்கோ இல்லாட்டி ரெண்டு கையில ரெண்டு கையில இப்படி பிடிக்கிறது.
ம் இப்போ ஒன்று தனியாக இருக்கு பாரு, இதை எடுத்துரு. அடங்கிடுச்சு.
ரெண்டு ஒண்ணு ஒண்ணு அவுட்னா கொடுத்துடணும்.
நீ வெறும் பத்து மார்க்கு தான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களோட சேர்ந்து நாங்களுமே கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். வெளியில ரோட்ல வந்து ரோடு போட்டுட்டு இருக்காங்களா, அங்கே குட்டி குட்டி ஜல்லியா இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சொட்டாங்கல் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தோம். பசங்க கூட வந்து இப்போ சொட்டாங்கல் விளையாடுறது, அப்புறம் நூத்தாங்குச்சியும் சொல்லி கொடுத்து அதுவுமே விளையாடுறதுக்கு சொல்லி கொடுத்தோம். இவங்களுக்கு வந்து நார்மல் சொட்டாங்கல் வந்து விளையாடுறதுக்கு வரமாட்டேங்குது. அதனால வந்து கொஞ்சம் இப்போ இந்த குரங்கு சொட்டாங்கல்னு சொல்லிட்டு இந்த கையில மணிக்கட்டுக்கிட்ட வச்சு விளையாடுவோம்ல, ஸோ அதை தான் வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அது நேற்றுல இருந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதுதான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நூத்தாங்குச்சியுமே வந்து விளையாடுறதுக்கு சொல்லி கொடுத்தேன். ஸோ இது வந்து யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஒரு பத்து குச்சி வச்சுக்கணும். ஒன்று வந்து ரொம்ப பெருசா இருக்கும், மிச்சம் பத்து வந்து சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கணும். அது எடுக்கும்போது அடுத்த குச்சி வந்து ஷேக் ஆகாம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதுதான் வந்து எங்களோட நைன்டிஸ் கிட்ஸோட என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு அப்போல்லாம். அப்போ நம்ம வீட்டில் வந்து முன்னாடி பெரிய சிமெண்ட்டு தரை போட்டிருக்கோம், மேலே வந்து காவணம் போட்டிருப்போம் பனை ஓலையில. அப்போ என்ன ஆகும்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் தான் வந்து இருந்து அங்கே அங்கே தான் உட்காந்து நல்லா ரவுண்டாக உட்காந்து விளையாடுவோம். எல்லா விளையாட்டுமே விளையாடுவோம். நாங்கள் விளையாடாத விளையாட்டே இல்லை.
நல்லா விட்ட மூணு இல்லை, நாலு போட்டு
அவுட்டு.
இவங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து சொட்டாங்கல்லே சரியா விளையாட தெரியல. நாங்கள் இந்த இது இந்த ஏஜ்லலாம் வந்து சொட்டாங்கல் அப்படி விளையாண்டு லெஃப்ட்லேயுமே வச்சு விளையாட ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் வந்து வீ ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த ராஜா ராணி, அப்புறம் ஜூட்டுன்னு விளையாடுவோம். இப்போ உள்ள பசங்கள்லாம் செட்டுன்னு விளையாடுறாங்க. ஜூட்டு, கண்டொழிஞ்சு விளையாடுறது. நைட் ஆச்சுன்னா வந்து ஐஸ் பாய் விளையாடுவோம். அப்புறமா நிறைய நொண்டி விளையாடுறது. இந்த மாதிரி நிறைய விளையாட்டுக்கள். எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே வந்து டிவியெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான். இந்த மெயினாக வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும், ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு படம் போடுவாங்க, அதுங்களுக்கு மட்டும்தான் உட்காந்து பார்க்குறது. மற்ற நேரம் ஃபுல்லாக விளையாட்டுல தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். எதாவது விளையாண்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு தாவிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் நம்ம ஜென்ரேஷன் வந்து போச்சு. இப்போ வந்து இவங்களுக்கு விளையாடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அதுவும் நம்ம அந்த பழைய விளையாட்டுகள்லாம் இவங்களுக்கு தெரியலை.
அப்புறம் தாயம் விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம், இது எல்லாமே வச்சு விளையாடுவோம். பல்லாங்குழியெல்லாம் வந்து நாலு பேர் ராஜா ராணி, அதுலேயே ராஜா ராணியெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து நினச்சிட்டு இருந்தேன், ஊருக்கு போனோன்னா அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் பல்லாங்குழி தாயம்லாம் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு கொடுக்கணும், அதையுமே வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா வேறு என்டர்டெயின்மெண்ட் என்ன பண்ணுறதுனே தெரியல இவங்களுக்கு. எனி டைம் டிவி அப்படி இல்லைன்னா எப்பயாவது விளையாடுறாங்க, எப்பயாவது சைக்கிள் ஓட்டிட்டு வராங்க, மறுபடியும் வந்து டிவி Shorts இப்படி தான் பார்த்துட்டே இருக்காங்க. ஊருக்கு போயிருந்தோம்னா கூட அங்கே வந்து பசங்க கூட சேர்ந்து விளையாட்டு அப்படி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வீட்லேயே இங்கேயும் இருக்கிறதுக்கு அதுக்கும் அவங்களுக்கு என்ன விளையாடுறதுனே தெரியல. இன்டோர் கேம்ஸ் மாதிரி நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸ் கேம்ஸை தான் இப்போல்லாம் அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் விளையாட வச்சுட்டு இருக்கேன். அதை தான் வந்து விளையாடும் போது நம்மளையுமே சேர்த்துக்கிறாங்க, நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு சொல்லி அவங்க கூட இதெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். இப்படிதான் அந்த டே ஃபுல்லாகவே எங்களுக்கு போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம விளாகுமே முடியுது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் எப்படி லீவை ஹாலிடேஸை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு விளாக்ல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
போது அணுகும். அப்ப இதை இதை எடுத்துக்கணும், கொஞ்சம் கேப் மட்டும் இருக்கணும். சீ. எனக்கு.